ஜாலியான டைமில் வேல்யூவான ஒரு விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்றேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வடிவியலும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளும். இது ஒரு புது தலைப்பாக இருக்குது. பட் ஆனால் இருந்தாலும் இதில் நிறைய விஷயங்கள் புதுமையாக இருக்குது. முடிஞ்சால் பயன்படுத்திங்க. ஸோ விஷயத்துக்கு வருவோம். உன்னை சுற்றி வித்தியாசமாக நடக்கும் நிகழ்ச்சிகள், அது பரவியுள்ள இடம் ஆகியவற்றை அறிய ஏரியா ஆஃப் பாலிகன் என்ற வடிவியல் பகுதி உதவி செய்யும். ஆனால் ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், விதைத்ததை அறுவடை செய்ய வேண்டும். 2, உனக்கு தெரிந்த நடத்தைகள் மூலம் வித்தியாசமானதை அணுகும்போது ட்ரையாங்குலேஷன் ஆஃப் பாலிகன் என்ற வடிவியல் சப்போர்ட் பண்ணும், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இதனால் சிறிது தெளிவு கிடைக்கும். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம், நீங்கள் என்ன பங்களிக்கின்றீர்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கான கட்டங்களில் நகர்ந்து செல்லும். அடுத்து மூன்றாவது, ஒரு பொருளை சுற்றி அது ஏதோ ஒன்றை சுற்றி அது மேல் ரப்பர் பேண்ட் போட்டுவிட்டால் அதற்கு ஒரு புது வடிவம் கிடைக்கும். அதுபோல் நீங்கள் அந்த ட்ரையாங்குலேஷன் செய்த அந்த பாலிகன் மீது ஏதோ ஒன்றை உங்களுக்கு தெரிந்த அந்த நிகழ்வுகள் மூலம் சுற்றி அதை கட்டும்போது அதை பற்றிய ஒரு வடிவம் கிடைக்கும். அந்த வடிவத்தை வந்து ஹேண்டில் பண்ணுவதற்கு convex hull in 2 dimension அப்படின்ற ப்ராசஸில் நீங்கள் கொண்டு போனீங்கன்னாக்கா அதில் உள்ள விவரங்கள் சார்ந்தது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் செல்லும்போது ஏற்றுக்கொள்கின்ற மனநிலையில் இருக்க வேண்டும். அடுத்து நான்காவது, தொடர்ந்து அதில் முயற்சி செய்ய convex hull in 3 dimension அதில் ஓரளவுக்கு ஐடியாக்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இதை செய்யும்போது நீங்கள் ஒரு விஷயத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். வளர்ச்சி ஒன்றிலிருந்து தான் துவங்கும். ஸோ அதில் உங்களுடைய வளர்ச்சிகளை விட்டுவிடாத அளவில் பார்த்து கொள்ள வேண்டும். ஐந்தாவது, கிடைத்த அனைத்து ஐடியாக்களையும் ட்ரையாங்குலேஷன் ஆஃப் பாலிகான், அதாவது ரெண்டாவது ஸ்டெப்பில் உள்ளதாவோட பயன்படுத்தி நீங்கள் அந்த புது அட்மாஸ்பியரை நகர்த்தும் போது நீங்கள் அடுத்த வடிவியல் கான்செப்டான டிலனே ட்ரையாங்குலேஷன் அப்படின்ற ஐடியா கிடைக்கும். ஸோ இதில் உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இப்போ தான் நீங்கள் முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வரீங்க. என்ன அப்படின்னாக்கா, உங்கள் வாழ்க்கையோட அதை வந்து பொறுப்பான ஒன்றா கூட சேர்த்துக்கிற இடத்துக்கு வரீங்க. அந்த புதிரான ஒரு ஐடியா உங்கள் வாழ்க்கைக்குள்ளே ஒரு அங்கமாகறதுக்கான வாய்ப்பு இங்கே தான் துவங்கும்.
இதுக்கப்புறம் நகர்ற ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து நீங்கள் கரெக்டாக நகர்த்தணும். இதில் என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இந்த அஞ்சாவது ஸ்டெப்பு மூலமாக அது பரவி உள்ள இடம், அது இயங்கும் தொழில்நுட்பம் ஆகியவற்றை புரிந்து கொள்ள முடியும். ஆறாவதாக, புதிதாக கிடைக்கும் அனுபவத்தை அதில் இயங்க வைக்க செக்மெண்ட் இன்டர்செக்ஷன். இப்போது உங்களுக்கு புதுசாக கிடைச்ச அந்த ஐடியாஸை அந்த நீங்கள் புதுசாக பார்த்த அந்த புதிராக இருக்கக்கூடிய அதில் வந்து பயன்படுத்தும் போது சில ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அந்த ரிசல்ட்ஸை வந்து segment intersection, race segment intersection அப்படின்ற அந்த வடிவியல் கான்செப்டை யூஸ் பண்ணிங்க அப்படின்னாக்கா அதில் வந்து உங்களுக்கு தேவையான பல புள்ளிகள் கணக்கிடப்படலாம். அதுலேருந்து வேறு எந்த தகவலும் எடுக்க முடியாது. புள்ளிகள் வந்து உங்களுக்கு கணக்கிடலாம். அந்த புள்ளிகள் தான் வந்து பின்னாடி வந்து நீங்கள் டிசைன் பண்ண போகிறீங்க. அதில் நீங்கள் போகும்போது என்ன வச்சுக்கிங்க அப்படின்னாக்கா, காலங்களை தொடர்ந்து இணை. ஸோ கடந்து வந்த காலங்கள், எதிர்காலம், நிகழ்காலம் அனைத்தையும் மனதில் வைத்து நகர்த்த வேண்டும். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னா, ரெண்டாவது படியில் உள்ளதை உங்கள்கிட்ட கிடைச்ச அந்த புதிய அனுபவத்து மூலமாக அந்த ரெண்டாவது படி வழியாகவும் செக் பண்ணிங்கனாக்கா அப்போவும் புள்ளிகள் கிடைக்கும். அது என்ன புள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ட்ரையாங்கிள் இன்டர்செக்ஷன். போனது வந்து புது அனுபவம் மூலமாக இன்டர்செக்ஷன், செக்மெண்ட் இன்டர்செக்ஷன். இது வந்து ட்ரையாங்கிள் இன்டர்செக்ஷன் புள்ளிகள் கிடைக்கும். ஸோ இந்த புள்ளிகளும் ஆறில் கிடைச்ச புள்ளிகளும் முக்கியமானது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஏழாவது படியில் போகும்போது உங்களுடைய கவனங்கள் வந்து ரொம்ப துல்லியமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அதை பற்றிய படிப்பு நீங்கள் அப்போது தான் பெறப்போகிறீர்கள். அதனால் கவனச்சிதறல் ஏற்பட்டால் அதில் உங்களுக்கு முழுமையான பலன்கள் கிடைக்காது. படி 8. படி 6ஐயும் படி 7ஐயும் கிடைத்த புள்ளிகளை ஒருங்கிணைத்து வித்தியாசமாக நடப்பது பற்றிய முழு கற்றல் நடைபெறும். இதில் வந்து points cover, points in polygon அப்படின்ற உங்களுக்கு வடிவியல் கான்செப்ட் வந்து யூஸ் ஆகும். அந்த பாலிகான் மேலே இருக்கிற அந்த பாயிண்ட்ஸ்க்கு அப்ளை பண்ணி மெஷர் பண்ணுற அந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த எட்டாவது படியில் செய்யும்போது நீங்கள் ஒரு விஷயத்தை கூட ஞாபகம் வச்சுக்கணும். பொதுநலம் விரும்பி அதில் சுயநலம் கலந்தீங்க அப்படின்னாக்கா ரிசல்ட் அவுட்புட்டில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாவது, வித்தியாசமாக நடப்பதை ரெகுலேட் செய்ய அதற்கு அருகாமையில் இருக்கும் புதிய நடத்தையை உருவாக்க வேண்டும். இப்போது நீங்கள் ஓரளவுக்கு முக்கியமான இடத்துக்கு வந்துட்டீங்க. வந்துட்ட பின்னாடி வித்தியாசமாக நடப்பதை ரெகுலேட் செய்ய அதற்கு அருகாமையில் அமையும் புதிய நடத்தைகளை உருவாக்குவதற்கு வடிவியலின் பாயிண்ட்ஸ் இன் பாலிஹெட்ரான். ஸோ அந்த பாலிகானுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ரெகுலர் பண்ணப்பட்ட ஒரு ஷேப், அதுதான் உங்களுக்கு டிசைன் பண்ண போகுது. ஸோ அந்த கான்செப்ட் வந்து யூஸ் ஆகும். இந்த விஷயத்தை நீங்கள் நடத்தும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ப்ரெசண்ட்டில் வாழறதுக்குரிய எதையும் டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி பார்த்துக்கணும். ஸோ டிஸ்டர்ப் ஆகாது அப்படின்னாக்கா உங்களுக்கு அதனோட அடுத்த மூமெண்ட்ஸுக்கு போக விடாது. அடுத்து 10வது விஷயம், குவிந்த மேலோடு வடிவம். இப்போ உங்கள்கிட்ட அந்த ரெகுலர் ஹெட்ரகான் பாலிகான் மல்டியில் கிடச்சது இல்லைங்க, பாலிஹெட்ரகான் கிடச்சது இல்லைங்களா? அதில் கிடச்ச அந்த வடிவத்துக்கு பேர் தான் வந்து குவிந்த மேலோடு வடிவம். அதனோட புதிய பக்கங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். அதில் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இன்டர்செக்டிங் கான்வெக்ஸ் பாலிகன் அப்படின்ற கான்செப்டை சரியான முறையில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதில் உங்கள் நிலைமையில் மாற்றம் சூழல் படி வரும். இப்போது இதிலேருந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு மூமெண்ட்ஸ் இருக்காது. அந்த சூழல் தான் வந்து உங்களை ரன் பண்ணும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா 11வது படி, படி 10இன் பயன்படுத்த பல சுருள்கள். இப்போது அந்த ஒவ்வொரு பக்கங்கள் வந்து அது வந்து நேராக இருக்காது, அது சுருள்களாக மாறும். அந்த சுருள்களாக மாறும்போது அந்த சுருள்களை வந்து நீங்கள் வந்து ஃபெபினோசி சீரிஸ் அடிப்படையில் சுருள்களாக கொண்டு போனீங்க அப்படின்னாலும், இல்லை கான்வால்யூஷன் வித்து கனெக்ஷன், இந்த ரெண்டு வழியில் எதில் பயன்படுத்துனீங்கனாலும் அதை வந்து உங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிராஸ் பண்ணும்போது ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் பேஷன் அண்டு ரிவார்ட்ஸ். இது வந்து உங்களை என்கரேஜ் பண்ணும். ஓகேவா? ஸோ கடைசியாக அதை கணக்கிட்டு இப்போது ஓரளவுக்கு அந்த இதுவை வந்து உங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டீங்க. கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த பின்னாடி இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா 3 மெத்தடு இருக்குது. ஒன்று, உங்கள் கட்டுப்பாட்டில் வந்ததை ஃபார்முலா மூலமாக ஹேண்டில் பண்ண தெரியணும். அப்படி இல்லைன்னாக்கா formulate reachability as a minimisation problem அப்படின்ற மெத்தடில் சால்வ் பண்ண தெரியணும். அதுவும் முடியல அப்படின்னாக்கா சாம்பிள்ஸ் கான்ஃபிகரேஷன் So create map, samples configuration create map அப்படின்ற மெத்தடில் சால்வ் பண்ண முயற்சி செய்யணும். இந்த மூணில் ஏதோ ஒன்று கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா அந்த இது வந்து சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு மல்டிலிங்க் ரோபோட் ஆர்ம் ரீச்சபிலிட்டி அப்படின்ற உங்கள் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒன்றா கிடச்சிரும். இதை வரும்போது நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டியது உலகிற்கான பங்களிப்பாக மனசில் வச்சிருக்கணும். ஸோ எது எப்படி இருந்தாலும் stress, bias, fear, doubt, pressure போன்றவை ராக்கெட்டின் வெளிப்புறமாக வெளியேறும் நெருப்பு போல் உங்களை சுற்றி வெளியேறினாலும் உங்களுடைய ஃபேத் மட்டும் பலூனை போல மேல் நோக்கி நகர்ந்தால் நீங்கள் எடுத்த அந்த எந்த ஒரு செயலும் வெற்றி பெறும். நன்றி. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.